வணக்கம். இன்றைக்கு ஒரு ரொம்ப ஒரு புதுவிதமான ஒரு முத்திரையை பார்க்க போகிறோம். இது என்ன முத்திரைன்னா, எதுவுமே ஒரு மிதமான அளவில் இருக்கணும், எதுவுமே அதிகமாகக்கூடாது. சாப்பாடாக இருக்கட்டும், அல்லது தூக்கமாக இருக்கட்டும், ஆசைகளாக இருக்கட்டும், எதுவுமே அதிகமாக இருக்கக்கூடாது. அதுக்கு ஒரு முத்திரை இருக்குது, காம ஜெயி முத்திரை. காமம்னா அதாவது டிசையர்ஸ், ஆசைகள், அதை வந்து ஜெயிக்கணும், அதை மிதப்படுத்துகிற முத்திரை. முதல்ல முத்திரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த எல்லா விரலையும் லேசாக அப்படியே சுருட்டிக்கிட்டு இந்த கட்டை விரல் இருக்கு இல்லையா, அந்த நகத்து மேலே ஆட்காட்டி விரலோட நகத்தை வைக்கிறோம். தெரியுதா? ஆட்காட்டி விரலோட நுனி வந்து கட்டை விரலோட நகத்து மேலே இருக்குது, மீதி விரல்கள் இப்படியே வளைஞ்சிருக்கு. காமஜெய முத்திரை. இப்போ என்ன பண்ணுது இது? நம்மளுக்கு அக்னி, கட்டை விரல் வந்து அக்னி, அக்னியை குறைக்குது. அக்னியை குறைச்சா என்னென்ன பலன் கிடைக்கும்? அக்னி வந்து உடம்பு ரொம்ப சூடாக இருக்கா, அதை குறைக்கும். எமோஷனலாக பார்த்தீங்கன்னா, உணர்ச்சி விதமாக பார்த்தீங்கன்னா கோபம், அதுவும் அக்னியால் ஜாஸ்தியாக வர்றது தான். இந்த கோபத்தை குறைக்கும். ரேஜுன்னு சொல்லுவாங்கள்ல, இந்த ரோட் ரேஜுன்னு வந்துட்டு நம்மளை ஒருத்தவங்க ஓவர்டேக் பண்ண பண்ணால் இறங்கி வந்து துப்பாக்கியெல்லாம் சுட்டுடுறாங்க. டெல்லியில் இது மாதிரி நிறையா பார்த்துருக்கோம். அது இது மாதிரி வெளியில் அக்னி கோபத்தை வெளிப்படுத்தாமல் அதை அடக்கி அதை உள்ளுக்குள்ளார நல்ல விதமான காரியங்களுக்காக செயல்படுத்துறதுக்கு உதவுது இந்த முத்திரை, காமஜெயி முத்திரை. இது நம்ம ஓஜஸ்ன்னு சொல்லுவாங்க ஆயுர்வேதாவில், ஒன் சாதாரணமான ஃபிசிக்கல் எனர்ஜி, அதை வந்து ஸ்பிரிச்சுவல் எனர்ஜியாக மாற்றும், தேஜஸாக மாற்றும். ஓஜஸ் இன்ட்டு தேஜஸ். எவ்வளோ ஒரு நல்ல பழக்கம் பாருங்களேன். ஒரு சின்ன முத்திரை, ஆனால் அவ்வளோ பவர்ஃபுல். செய்யறது இவ்வளோ தான், பத்து நிமிஷமாவது செய்யணும். ரொம்ப உடம்பு சூடாக இருக்கா, அல்லது அடிக்கடி ரொம்ப கோபம் வருதா, முன் கோபம் சுர்ருன்னு வருதா, இந்த முத்திரையை பண்ணுங்கள், உடனடியாக பலன் கிடைக்கும். ஒரு பத்து நிமிஷம் வச்சிங்கன்னா எந்த இதுவுமே, அதாவது சில பேர் ஸ்மோக்கிங் பண்ணுற, புகைப்பிடிக்கிற பழக்கத்தை விட முடியலையா, எந்த ஆசைகளையுமே, அல்லது ஆல்கஹாலிசம் நிறைய குடிக்கிறாங்க, அந்த குடி, புகைப்பிடிக்கிறது, ஓவர் ஈட்டிங், எதுவுமே அதிகமாக செய்கிறவங்க இந்த முத்திரையை செஞ்சால் அந்த தீய பழக்கங்கள் குறையும். காமஜெய முத்திரை செஞ்சு வாழ்க்கையில் நம்ம வாழ்க்கையை நம்ம வளப்படுத்திக்கலாம். எதையுமே ஒரு மிதமான நிலவில் பண்ணலாம். உங்களுக்கு வாழ்த்துக்கள். வணக்கம்.